நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் லக்கிம்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2440 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2450. அப்போ 24 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சுபிபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2500 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2500. அப்போ 25 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் இந்தோர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்தோர் நம்ம போயிருக்கிறோம். இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2430 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2753, 24 ரூபாயிலேருந்து 27 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் சிண்ட்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2523 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2812. அப்போ 25 ரூபாயிலேருந்து 20.